1948இல் இலங்கைக்கு சுதந்திரம் கிடைத்த பிறகும் நாட்டின் தமிழ் மக்கள் பலவிதமான பாகுபாடுகளுக்கும் ஒடுக்குமுறைக்கும் உள்ளாகினர். சிங்களம் மட்டுமே எனும் அரசு மொழி சட்டம் கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகளில் தமிழர்களின் வாய்ப்புகளை குறைத்தது. இதனால் அவர்களின் அரசியல் மற்றும் சமூக உரிமைகளுக்காக தொடக்கத்தில் அமைதியான முறையில் போராடத் தொடங்கினர். ஆனால் அரசின் கவனமும் தீர்வும் இல்லை. இந்நிலையில் 1976ஆம் ஆண்டு வேலுப்பிள்ளை பிரபாகரன் தமிழீழ விடுதலைப் புலிகளை LTTE நிறுவினார். அமைதி வழியில் நீதி கிடைக்காது என்பதால் ஆயுத போராட்டம் ஒன்றே தீர்வு என LTTE நம்பியது. 1983இல் 13 இலங்கை இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டதை காரணமாகக் கொண்டு கருஞ்சுலை என்ற பெயரில் பெரும் கலவரம் நடந்தது. இதில் ஆயிரக்கணக்கான தமிழர்கள் கொல்லப்பட்டனர். இதுவே இலங்கையின் நீண்டகால உள்நாட்டுப் போருக்கு ஆரம்ப கண்ணியமாயிற்று.